நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தின் வெற்றி கொண்டாட்டத்தை ரசிகர்கள் இன்னைக்கு மதுரையில் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அதுவும் மதுரை பழனி ஆறுமுகா திரையரங்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களும் குவிஞ்சிருக்காங்க. தலைவரோட படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே இன்றைக்கும் பண்ணியிருக்காங்க. தலைவருக்கு சூடான்லாம் காட்டி ஆரத்தி எடுத்து பயங்கர அமர்க்களப்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஏகப்பட்ட பெண்களும் இன்னைக்கு வந்து தலைவரோட இந்த கூலி படத்தோட வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. மூன்றாவது வாரத்திலும் கூட கூலி திரைப்படம் வந்து வெற்றி நடை போட்டுட்ருக்கு. நிறைய திரையரங்கங்களில் இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது 31ஆம் தேதி 31/8/2025 அன்று நிறைய திரையரங்கங்களில் ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக கூலி திரைப்படம் ஓடிட்டுருக்கு. வசூல்லையும் கூலி திரைப்படம் 600 கோடியை நெருங்கியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் முதல் முறையாக இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தலைவர் Rajinikanth அவர்களுடைய சாதனை தான்.